இளையராஜான்னு சொன்னாவே இவரோட இசைக்கு மயங்காத ஆட்களே கிடையாது. இருந்தாலுமே இன்னொரு பக்கம் இளையராஜான்னு சொன்னால் சில நெகட்டிவான கமெண்ட்ஸ் அப்படின்றது வரும் இல்லையா? இளையராஜா சில விஷயங்களை விட்டு கொடுத்தாலுமே கூட சம்பள விஷயத்துல ரொம்ப கராரா இருப்பாரு அப்படின்ற மாதிரி திரையுலகத்துல சொல்றாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்னன்னா சில படங்களுக்கு சம்பளமே வாங்காம கூட மியூசிக்லாம் பண்ணி கொடுத்துருக்காராமா. பி வாசுவும் சந்தான பாரதியும் சேர்ந்து டைரக்ட் பண்ண ஒரு படம் என்னன்னு கேட்டீங்கன்னா பன்னீர் புஷ்பங்கள். இந்த படத்துக்கு இளையராஜா சம்பளமே வாங்கலையா, இப்படியெல்லாம் கூடவா பண்றாரு அப்படின்ற மாதிரி இப்பதானே தெரியுது அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள்ல அவர் வந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஆனா அதே நேரத்துல சம்பளம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னா எவ்வளவா இருந்தாலும் சரி சம்பளத்தை ரொம்ப கராரா வாங்கிடுவாராமா. இன்கேஸ் யாராவது சம்பளத்தை கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா அவருக்கு ரொம்ப கோவம் வந்துருமா. அதனால சில படங்களுக்கு நான் மியூசிக்கே பண்ண மாட்டேன்னு சொல்லி அவாய்ட் பண்ணிடுவாராம். அப்படிதான் பாட்ஷா படம் உருவானப்போ சம்பளம் பேசப்பட்டுச்சு. இதுல சம்பளத்துக்கு வந்து இந்த சம்பளத்துக்குலாம் நான்லாம் மியூசிக் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம் இளையராஜா. உடனே ரஜினி வந்து போன்ல கான்டாக்ட் பண்ண இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உங்க சம்பளத்துல நான் என்னைக்காவது தலையிட்டு இருக்கேனா அப்படின்னு ராஜா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இளையராஜா பக்கம் ரஜினிகாந்த் அவர்கள் தலை வச்சு படுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய பாடலை வந்து யாருமே பயன்படுத்தக்கூடாது, இன்கேஸ் நீங்க அப்படி யாராவது யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா நான் கண்டிப்பா காப்பிரைட்ஸ் போடுவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாரு. அப்படிதான் ஒரு டைம் என்ன இருக்கு அப்படின்னா ரொம்ப நெருங்கிய நண்பரா இருக்கக்கூடிய எஸ்பிபி பாலசுப்ரமணியம் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த மியூசிக் கச்சேரி எல்லாம் போறாரு அப்படின்னா இளையராஜாவுடைய பாடல்களை பாடுறது ரொம்ப வழக்கமா இருந்தது. ஆனா இளையராஜா என்ன சொல்லிட்டாரு, நான் என்னதான் என்னோட ஃப்ரெண்டா இருந்தாலுமே என்னுடைய பாடல்களை நீ எந்த நிகழ்ச்சியிலையும் பாடவே கூடாது அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் அனுப்பிட்டார். இதனாலதான் எஸ்பிபிக்கும் இளையராஜாக்கும் ஒரு விரிசல் அப்படின்றது ஏற்பட்டுச்சு. அண்ட் இப்போ இவரோட வாழ்க்கை கதை வந்து உருவாக போகுது. அருண் மாதேஸ்வரன் தான் வந்து இயக்க போறாரு. இளையராஜாவோட வேடத்துல தனுஷ் அவர்கள் வந்து நடிக்க போறாராமா. இந்த படத்தோட போஸ்டர் வந்து நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல வந்து இளையராஜா அவர்கள் ஒரு பங்குதாரர் அப்படின்னாலுமே கூட அவரோட பிஏவா இருக்கக்கூடிய ஸ்ரீராம் அப்படின்றவரோட பேர்ல தான் இந்த படம் தயாரிக்கப்படுது. ஸோ இந்த படத்துக்கு 2 தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. ஆக மொத்த லாபத்துல ஸ்ரீராமுக்கு ஒரு 40%, 2 தயாரிப்பாளருக்கு ஒரு 30% அப்படின்னு பேசப்பட்டு இருந்தாலும் கூட இளையராஜாக்கு இதுக்கு மியூசிக் பண்றதுக்காக தனி சம்பளமும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin SS Taps 30% discount. இச்சலுகை மார்ச் 31 வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.